கஸ்டமர் லைஃப் செட் சப்போர்ட் முக்கியமா சொந்தமா ஒரு பிசினஸ் ஸ்டார்ட் பண்ற அளவுக்கு உங்களால கற்றுக்கொள்ள முடியும் சம்பாதிக்கவும் முடியும் இந்த வேலை வாய்ப்பு வழங்குவது ஐந்து வருடத்திற்கு மேல ரன் ஆகிட்டு இருக்க நம்ம தமிழ்நாட்டு கம்பெனி ஸ்கூல் ஆஃப் பிசினஸ் ஆர்கனைசேஷன் பிரைவேட் லிமிடெட் மேலே விவரங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்திருக்க நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்க காலையில் எழுந்த உடனே வெறும் வயிற்றில் சாப்பிடக்கூடிய உணவுகள் வந்து என்னென்ன அதை பற்றி எழுந்ததுமே எந்த உணவு சாப்பிடுகிறோமோ அந்த உணவு நம் உடலின் ஒட்டுமொத்த ஆரோக்கியத்திற்கும் இன்றியமையாத இனிமையாக ஒன்றாக இருக்கும் காலையில் எழுந்ததுமே டீ காப்பி என குடிக்கும் பழக்கம் வந்து நம்ம பலருக்கும் இருக்கும் நண்பர்களே ஆனால் டீ காப்பி விடவும் உடல் ஆரோக்கியத்தை மேம்படுத்தக்கூடியதாகவும் உடலுக்கு ஒரு நல்ல எனர்ஜி கொடுக்கக்கூடியதாகவும் காலையில் எழுந்ததுமே முதல் உணவாக என்ன சாப்பிடலாம் என்பது நம்ம பலருக்கு இருக்கக்கூடிய ஒரு கேள்வியாக இருக்குது நண்பர்களே அதனால் இன்னைக்கு இந்த வீடியோவில் உடலுக்கு நல்ல எனர்ஜி குடிக்கக்கூடியதாகவும் உடலின் மெட்டப்பாலிசியத்தை ஊக்குவிக்கக்கூடியதாகவும் காலையில் வெறும் வயிற்றில் என்னென்ன உணவுகள் சாப்பிடலாம் என அதை பற்றி தான் இந்த வீடியோவில் இப்போ பார்க்க போகிறோம் நண்பர்களே மிக மிக பயனுள்ள இந்த வீடியோவை ஃபுல்லாக பாருங்கள் அதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா வீடியோ கீழே உள்ள ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க வாங்க அப்படியே கூடவே இருக்கும் பெல் சிம்பலையும் பிரஸ் பண்ணிடுங்க அப்பதான் நான் எந்த வீடியோ அப்லோட் பண்ணாலும் உங்களுக்கு உடனடியாக நோட்டிபிகேஷன் வரும் நண்பர்களே சரி வாங்க அந்த ஏழு வகையான பயன்களை வந்து என்னென்னு தெரிஞ்சிக்கலாம் ஒன்று தேன் கலந்த வெதுவெதுப்பான நீர் ரெண்டு ஊற வைத்த பாதாம் மூன்று பழம் நான்கு தர்பூசணி ஐந்து முளைவிட்ட பயிர் ஆறு ஊற வைத்த சியா விதை ஏழு பழையசோர் நீராக்காரம் என்ன நண்பர்களை இந்த ஏழு வகையான நண்பர்களை பற்றி விரிவாக பார்க்கணும்னா அப்போ உடனே இந்த வீடியோவை உங்க நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்க சரி வாங்க அந்த நன்மைகளை பத்தி விரிவாக பார்க்கலாம் ஒன்று தேன் கலந்த வெதுவெதுப்பான நீர் பொதுவாக தேன் மிகவும் ஆரோக்கியமான உணவுன்னு நம்ம எல்லோருக்குமே தெரியும் நண்பர்களே தேனில் இருக்கக்கூடிய விட்ட மின்ஸ் மினரல்ஸ் புலோனைஸ் மற்றும் என் போன்ற சத்துக்கள் வந்து குடலின் ஆரோக்கியத்தை மேம்படுத்துவதோடு வயிற்றில் இருக்கக்கூடிய தேவையில்லாத கழிவுகளான டாக்சின்ஸினையும் வெளியேற்றும் இது மட்டும் இல்லாமல் இருபது கிராம் அணியில் எட்டு புள்ளி நாலு கிராம் ஃபர்டோசியும் ஆறு புள்ளி ஒன்பது கிராம் குளோக்கோசியும் இருக்கு இது காலையில் உடலுக்கு தேவையான நல்ல எனர்ஜியை கொடுப்பதோடு உடலின் மெட்டபாலிசியும் பூஸ்ட் பண்ணவோ ரொம்ப உதவியோடு இருக்கிறது சிறு விது வெதுப்பான நீரில் தேன் கலந்து சாப்பிடும் பொழுது செரிமான உறுப்பினை ஆரோக்கியத்தோடு மேம்படுத்தும் உடலின் நோய் எதிர்ப்பு சக்தியும் அதிகரிக்கும் உதவி செய்கிறது காலையில் முதல் உணவாக தேன் கலந்து வெது வெதுப்பான குடிப்பது மிகவும் நல்லது நண்பர்களே ஊற வைத்த பாதம் பாதமில் பார்த்தோம்னா மெக்னீசியம் விட்டமின் இ புரோட்டீன் வைப்பர் மற்றும் நல்ல கொழுப்பு அமிலங்கள் செல்லக்கூடிய ஓமோகோத்ரீ 6 போன்ற அதிகாலையில் இருக்கிறது நண்பர்களே நீண்ட உணவு இடைவெளிக்கு பிறகு காலை வெறும் வயிற்றில் சாப்பிடக்கூடிய ஒரு உகுந்த உணவுன்னு பார்த்தோம்னா பாதாம் தான் நண்பர்களே நூறு கிராம் பாதாமில் இருபத்தொரு கிராம் புரோட்டீன் சத்து இருக்குது நண்பர்களே இது வந்து வயிற்று நிரம்பிய ஒரு உணர்வை கொடுக்கும் ஒரு கையளவு பாதமை முந்தைய நாள் இரவிலே ஊற வைத்து மறுநாள் காலையில் இந்த ஊற வைத்த பாதாமை சாப்பிட்டு வருவதும் மிகவும் நல்லது ஊற வைத்த பாதாமை சாப்பிடும் பொழுது அதன் தோலை நீக்கிவிட்டு தான் சாப்பிடணும் எதனால் பார்த்தோம்னா பாதாமின் தோலில் தண்ணி இன்னும் மூலப்பொருள் இருக்குது இதை பார்த்தோம்னா பாதாமில் இருக்கக்கூடிய சத்துக்கள் உடலில் போய் சேருவதை தடுக்கும் அதனால் ஊற வைத்த பாதாமை சாப்பிடும் பொழுது தோலை நீக்கிட்டு தான் சாப்பிடணும் ஊற வைத்த பாதாமை காலையில் எழுந்த முதல் தினசரி உடல் பயிற்சி செய்வதற்கு முன்பு காலையில் வெறும் வயிற்றிலே சாப்பிட்டு வர ஒரு சிறந்த உணவு தேங்க் தேங்க்யூ ஃபார் வாட்சிங் இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் லைக் பண்ணுங்கள் அப்படியே நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள் மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க